வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதலெனும்புயல், அத்தியாயம் 6. அதற்கு பின்னர் பல சந்திப்புகள் தொடர்ந்தன. விடுமுறை நாட்களின் போது அம்மாவிடம் வீட்டு பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அவள் தோழிகளை பார்க்க போவதாக சொல்லிவிட்டு மருந்தீஸ்வரன் தெருவுக்கு போய் வந்தாள். பாட்டியும் பேரனும் அவளை ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். பாட்டிக்கு உதவியாக வேலைகளில் சிறிது நேரம் கை கொடுத்தாள். அலமேலு அம்மாளுக்கு அவளை மிகவும் பிடித்துவிட்டது. படித்துவிட்ட கர்வம் துளி கூட இல்லாம எப்படி கபடமில்லாம பழகுகிறாள். நல்ல பெண், சான்றிதழ் கொடுத்து விட்டாள். அப்பொழுதுதான் ஒரு நாள் அலமேலுவை கேட்டுவிட்டாள். ஆமாம், நீங்க என்ன வகுப்பை சேர்ந்தவங்க? பேச்சு பழக்கமெல்லாம் எங்க பக்கத்தை போல இருக்கு. ஒரு காலத்திலே அம்மாவின் குடும்பம் திருச்சி பக்கத்து கிராமத்திலே இருந்தது. அங்கிருந்து என் தாத்தா பட்டினம் வந்து பல வருஷமாச்சு. பவித்ராவின் நெஞ்சு மகிழ்ச்சியில் துள்ளியது. அவர்களும் அவளுடைய ஜாதியை சேர்ந்தவர்கள். ஊர் கூட திருச்சி பக்கம். ஆனால் இன்னமும் கௌதம் தன் மனதை திறந்து தனது உணர்வுகளை பற்றி சொல்லலையே. அன்று மாலை அவர்கள் இருவரும் கூடத்திலே காஃபி பலகாரத்துடன் உட்கார வைத்துவிட்டு பாட்டி அலமேலு துணிகளை துவைக்க பின்பக்கம் இருந்த கிணத்தடிக்கு போய்விட்டாள். ஒரு அரை மணி நேரம் தனிமையில் இருக்க நேரிட்ட சமயம்தான் கௌதம் துணியுடன் பேச துவங்கினான். நான் வேலை பார்க்கிற விசாலாட்சி என்ஜினியரிங் கம்பெனியின் மேனேஜர் உதவியாலே நான் MBA படித்து முடித்தேன். அதே கம்பெனியின் தொழிற்சாலையில் நான் வேலை பார்க்கிறேன். போன மாதம்தான் உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைச்சது. அத்தோடு உங்கள் சிநேகிதமும் கிடைச்சது. முகம் சிவந்து போனாள் பவித்ரா. இட்லி துண்டங்களை விழுங்க முடியாது மகிழ்ச்சி தொண்டையே அடைத்தது. ஏன் டிஃபன் பிடிக்கலையா? மெல்லிய குரலில் கேட்டான். இல்லை, காலையிலேயே வீட்டில் சாப்பிட்டு விட்டு புறப்பட்டேன். இது இரண்டாவது டோஸ். நீங்க சொன்னதை கேட்க சந்தோஷமாக இருந்தது. உழைப்பாலே நீங்க உயர்ந்தவர்னு கேட்க பெருமையா இருக்கு. பேச முடியாம வாயில் இட்லி துண்டுகளை வச்சுக்கிட்டு திண்டாடிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். மெலிதாக சிரித்தாள். ஜாதி ஊர் முதலிய விவகாரம் நம்மிடையே புகுந்து குழப்பாது. இன்னும் மேலே சில பரீட்சைகள் எழுதி என் அந்தஸ்தை உயர்த்திக்க ஆசைப்படுறேன். கம்பெனியில் எனக்கு வீடு, கார் போன்ற சலுகைகள் தர போகிறாங்க. அநேகமாக அதுவும் இன்னும் கொஞ்ச நாளில் கிடைச்சிடும். கம்பெனிக்கே சொந்தமான ஒரு குடியிருப்பு பகுதி நுங்கம்பாக்கம் அருகே இருக்குது. அதுலேயே எனக்கு ஒரு வீடு சகல வசதியோட தர்றதா போர்டு மீட்டிங்கில் ஏற்பாடாகி இருக்கே. எல்லாம் கை கூடின பிறகு பேசணும்னு இருந்தேன். பவித்ராவின் நெஞ்சு தீவிரமாக துடித்தது. என்ன பேசணும்னு காத்துக்கிட்டு இருந்தீங்களாம்? புரியாது போல குழந்தைத்தனமான முகபாவனையில் கேட்டாள். அன்னைக்கு உங்களோட கூட துணை வந்து விட்டப்போ கவனிச்சேன். நீங்கள் வசிக்கிற பகுதி கொஞ்சம் உயர்மட்ட வாசிகள் வசிக்கிற குடியிருப்பு பகுதின்னு புரிஞ்சுது. அப்போ உங்கள் அந்தஸ்து எப்படியோ தெரியாது. என் பாட்டி அடிநாளில் சாதாரணமாக சமையல் வேலை செய்து தான் என்னை முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு சமையல்காரர் அம்மாவின் பேரனை நீங்கள் கல்யாணம் செய்துக்க பேச முடியாத உணர்ச்சி வசத்தில் தடுமாறினான் கௌதம். நீங்கள் என்ன, நீங்கள் எத்தனை நெருக்கமாக நேர்மையோடு பழகிறோம். நீ இன்னும் உரிமையிலேயே இதை சொன்னால் எனக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்கும். பவித்ரா, என்னை கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்குறீங்க. கரும்பு தீங்க பிடிக்குமான்னு கேட்கிறதை போல உங்களை நான் ரொம்பவே விரும்புகிறேன். உங்களுடைய காலம் முழுவதும் துணைவியாக இருக்கணும்னு என் மனதும் துடியாக துடிக்கிறது. சொல்லிக்கொண்டே அவனது கையில் பிடித்து கொண்டிருந்த இட்லி துண்டத்தை கை நீட்டி எடுத்துக்கொண்டாள். உங்களோட வாழ்க்கையிலே எல்லாத்தையும் சமமாக பகிர்ந்துக்க நான் தயார்னு சொல்ல நீங்கள் சாப்பிட்ட மிச்சமான இதை நான் சாப்பிட்றேன், புரியுதா? சிரித்தபடி அது வாயில் போட்டு சுவைத்து மென்றாள். நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். பாட்டி கேட்டால் ரொம்ப ஆனந்தப்படுவாங்க. ஏற்கனவே அவங்க ஜாடை மாடையா உன்னை நான் கட்டிக்கணும்னு சொல்லாமல் பல தடவை சொல்லிவிட்டாங்க. ஒன்றே ஒன்று என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை கேட்ட பிறகு உங்கள் மனது கலக்கம் அடையுமோன்னு கவலையாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரே தீர்மானம், கட்டிக்கிட்டா உங்களை தான் கட்டிக்க போகிறேன். இல்லாட்டி இப்படியே இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை தேடிக்கிட்டு தழுத்தழுத்தாள். ப்ளீஸ் பவித்ரா, உன் கண்களில் நீர் புரண்டால் என் மனதில் நெருப்பு விழுந்து விட்டு போல வலிக்கிறது. ஒரு தடவை நான் வாக்கு கொடுத்தால் கொடுத்தது தான். என்ன சங்கதி அது? இதற்கு முன் யாரையாவது? ச்சே, அதெல்லாம் ஒன்றுமில்லை. முதல் முதலாக நான் பார்த்து ஆசைப்பட்டது கௌதம் என்கிறவரைத்தான். அதுவே தான் என் கடைசி ஆசையாகவும் இருக்கும். நான் சொல்ல வருகிறது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என் தாயாரை என் தந்தை விவாகரத்து செய்து ஒதுக்கிவிட்டார். அப்படிப்பட்ட குடும்பத்தோடு இணைய உங்களுக்கு ஆட்சேபனை ஏதாச்சும் இருக்குமா? பவித்ரா, என்னை பற்றியும் சொல்லிவிடுகிறேன். என் வாழ்க்கையிலும் இதே கதை தான். தெரியும், உங்கள் பாட்டி ஏற்கனவே சொன்னாங்க. அப்படிப்பட்ட பின்னணி எனக்கு இருக்கும்போது நான் உன் தாயின் அவல வாழ்க்கையை பற்றி குற்றம் சாட்ட எனக்கு என்ன தகுதி? ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? உன் தந்தை உன் தாயை ஏதோ காரணம் பற்றி விலக்கிவிட்டார். என் தந்தை விவாகரத்து செய்யாதே பிறந்த வீட்டிலே தள்ளிவிட்டு வேறு ஒருத்தியுடன் பகிங்கரமாகவே வாழ்ந்தார். அதை தட்டி கேட்க பாட்டிற்கு துணிவில்லை, செல்வாக்கில்லை. என் தாத்தாவுக்கு செல்வாக்கு வசதி எல்லாம் இருந்தது. ஆனாலும் என் தாயை விவாகரத்து செய்துவிட்டார் என் தந்தை. அதன் காரணம் என்ன என்று நான் மூளையை குழப்பிக் கொண்டு படும் துயரம் இது. அனாவசியமான சங்கடம், கடந்து போன சங்கதி. அது சமயம் நாம் அதில் சம்மந்தப்படவில்லை. அதை பற்றி நினைக்க கவலைப்பட்டு துக்கப்படுவதில் லாபமில்லை. நான் என் தந்தை செய்த தவறை, எனக்கு இழைத்த துரோகத்தை மறந்துவிட்டேன். நீ ஆச்சரியப்படுவாய். வறுமையிலையும் தனிமையிலையும் வாடும் அவருக்கு நான் உதவிகள் கூட செய்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தாராளமான மனம்.
என்னை சின்ன வயதில் புறக்கணித்து விட்டு போன அப்பாவை நான் வெறுக்கிறேன். சந்தோஷமா நாம் பேச போகும் இந்த சமயத்தில் இந்த கசப்பான நினைவுகள் தேவையா? மறுபடியும் கேட்கிறேன் பவித்ரா, என்னை திருமணம் செஞ்சுக்குவியா? உன்னை என் கண் போல வச்சு வாழ்நாள் முழுவதும் ஒரு குறையும் இல்லாமல் காப்பாற்றுவேன், சத்தியம். என் அம்மா தனிமையில் பட்ட துயரத்தின் அழுத்தம் பூராவையும் உணர்ந்தவன். என்னை கட்டிக்கிறவள் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீருக்கு கூட நான் காரணமாக இருக்கக்கூடாதுன்னு ஒரே தீர்மானமாக இருக்கிறவன். அதனால் தான் நான் பெண்களை ரொம்ப மதித்து மரியாதையாக நடந்துக்க பழகிக்கிட்டு இருக்கிறேன். Gautham, I love you Gautham சொல்லிக்கொண்டே அவனது கையை கெட்டியாக பற்றி கொண்டாள். சாப்பிட்டு விட்டீங்களா? குரல் கொடுத்து கொண்டு அலமேலு உள்ளே வந்ததும் இருவரும் திடுக்கிட்டு கரங்களை விடுவித்து கொண்டனர். பாட்டி, உங்களுக்கு ஒரு சந்தோஷ செய்தி என்றபடி அவன் முற்றத்தில் இறங்கி தன் எச்சில் கையை கழுவி கொண்டான். அவளும் கையை கழுவிக்கொண்டு கூடத்திற்கு வந்தாள். நீங்க பலமுறை பண்ணி பண்ணி சொன்னதை செய்ய போறேன். இந்த பவித்ரா என்னை கட்டிக்க ஒப்பு கொண்டுட்டான். உங்களுக்கு பிடிக்கிறதா இவளை? கேட்டபடி சிரித்தான். போக்கிரி பயலே, நீயே பேசி முடிச்சுட்டு பிறகு என் அபிப்பிராயமாக கேட்கிற? பாட்டி செல்லமாக பேரனின் முதுகை தட்டினாள். வணங்குகிறேன், வாழ்த்துங்கோ கூறியபடி பவித்ராவுடன் பாட்டியின் காலில் விழுந்து கும்பிட்டான் கௌதம். நூறாண்டு காலம் இரண்டு பேரும் சீரும் சிறப்புமா இருங்கோ மகிழ்ச்சியுடன் மனம் நிறைந்து வாழ்த்தினாள் அலமேலு. அன்று அவர்கள் வீட்டிலே பவித்ராவுக்கு சாப்பாடு பாயாசத்தின் இனிப்பாக நல்ல விருந்து படைத்தாள் அலமேலு. இனிமேல் மாசம் மாசம்னு இருக்க வேண்டாம். இந்த நல்ல செய்தியை அவர் காதிலும் போட்டுட்டு முறைப்படி ஒரு நாள் நாம் பவித்ரா வீட்டுக்கு போய் கேட்கலாம் என்றாள். அவர் என்று பாட்டி யாரை குறிப்பிட்டால்? பவித்ராவுக்கு ஆவல் மண்டையை குடைந்தது. என் அப்பா கிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லணும்னு பாட்டி குறிப்பாக விளக்கம் கொடுத்தாள். பகீர் என்ற ஒரு உணர்வு நெஞ்சை கவ்வுவதை அவள் உணர்ந்தாள். என் தந்தையும் உயிரோடு தான் இருக்கார், இதே ஊரிலே தான் இருக்கார். ஆனால் நான் இதை பற்றி அவர்கிட்டே சொல்ல போவதில்லை. என்னை பொறுத்தவரை எனக்கு அவர் இல்லை என்பது போலத்தான். உங்களுக்கு அது பற்றி மறுப்பு ஏதாச்சும் உண்டா? கவலையோடு கேட்டாள். கௌதம் சிரித்தான். அது உன் இஷ்டம், அதில் நான் தலையிட மாட்டேன். என் தந்தை என் தாயை பிறந்த வீட்டில் தள்ளிவிட்டு வேறு ஒரு பொண்ணோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவங்க இறந்து போனதும் இப்போது வயசு காலத்திலே தனியாக ஒரு அறையிலே தானே சமைச்சுக்கிட்டு தீண்டாடிக்கிட்டு இருக்கார். தாம் தவறு செய்து விட்டோம் என்ற குற்ற உணர்வு அவருக்கு. அதனாலே நான் வருந்தி கூப்பிட்டும் வந்து என்னோடு தங்கி வாழ மறுத்து விட்டார். ஆனால் பிள்ளை என்ற கடமை எனக்கு இருக்கிறதே. மாதம் அவர் செலவுக்கு பணம் தந்து வருகிறேன். துணிமணி, மருந்து முதலிய தேவைப்பட்டதை வாங்கி உதவுகிறேன். நேரம் கிடைச்சப்ப போய் பார்த்துட்டு வரேன். காலம் முடிச்சு போனால் கடைசியாக நிறைவேற்ற வேண்டிய காரியங்களையும் செய்து முடிச்சிடுவேன். ஏன்னா இந்த உடம்பை கொடுத்தவர் அவர். இதில் ஓடும் ரத்தத்தில் அவருக்கும் பங்கு உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு பேசினான்.
பவித்ராவுக்கு பிரமிப்பாக இருந்தது. கௌதம் தன் தந்தை மீது இன்னமும் காட்டும் அந்த மனிதாபிமானம், பரிவு இவைகள் அவளுக்கு அவள் தந்தை மேல் ஏன் ஏற்படவில்லை? நீதியின் முன் அவள் தாயை மனைவி இல்லை என்று கத்தரித்து கொண்டு போனதாலோ? ஆமாம், அதற்கு காரணம் மறுபடியும் சொல்றேன். உங்களுக்கு தாராளமான மனம். பவித்ரா, எனக்கு ஒரு உதவி செய்யணும். ஒரு நாள் இங்கே வரும்போது முதலில் என் தந்தை வசிக்கும் இடத்துக்கு உன்னை கூட்டி போய் அவர்கிட்டே ஆசி வாங்கிக்க விரும்புகிறேன். சம்மதிப்பியா? தடைப்பட்ட குரலால் கேட்டான். சம்மதிக்கிறேன். என் தந்தை வீட்டுக்கு உங்களை அழைத்து போய் அறிமுகம் செய்ய விரும்ப மாட்டேன். அதுக்கு நீங்கள் சம்மதிப்பீங்களா? ஓகே, சம்மதிக்கிறேன் என்றான். பகல் சாப்பாட்டுக்கு கூட வராமல் எங்கே இவ்வளோ நேரம்? தோழி வீடுனா கூட ஒரு நேரங்காலம் கிடையாதா? அம்மா சுகந்தி அதட்டிய போது பவித்ராவுக்கு திடீரென்று கோபம் வந்துவிட்டது. அம்மா, நானும் பல நாள் கேட்டு கேட்டு அலுத்து போய்விட்டேன். நீங்களா சொல்லாத ஒரு செய்தியை நானே தேடி தேடி தெரிஞ்சு கண்டுக்க அலைகிறேன். எனக்கு எல்லா பெண்களைப் போல கல்யாண ஆசை வந்துட்டது. என் வருங்காலத்து மகிழ்ச்சியை உத்தேசித்து நீங்கள் உண்மையை என்கிட்டே சொல்லணும். அப்பா உங்களை விவாகரத்து செய்து ஒதுக்கி வைக்க காரணம் அதை சொல்ல பிடிக்கலை. என்னை விட்டுடு. அம்மா திடீரென்று துயரத்திலே அலறிவிட்டாள். பின்னால் மெல்ல காலடி வாசி இன்றி வந்து நின்ற தாத்தா தன் பேத்தியை வெறித்து பார்த்தார். சொல்லணும்னு வற்புறுத்தினா சொல்றேன், கேட்டுக்கோ. உங்க அப்பா சுகந்திய நடத்தியில் தவறு கண்டு அடல்ட்ரி என்பதின் கீழே அவளை விவாகரத்து செய்து விட்டார். அவள் ஒரு நடத்தை கெட்டவள் என்ற தீர்ப்பில் ஏற்பட்ட துண்டிப்பு இது. போதுமா? அதட்டலாக தாத்தா கேட்டுவிட்டு உள்ளே திரும்பினார். அம்மா விசும்பி விசும்பி அழுதாள். பவித்ரா சிலை போல் அதிர்ச்சியில் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போய் நின்றாள். அத்தியாயம் 7. சுகந்தி நாள் முழுவதும் அழுது கண்கள் சிவந்து முகம் வீங்கி பரிதாபமாக காணப்பட்டாள். அவளுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து பவித்ரா தன் தாய் உரத்து சிரிப்பதை கூட கேட்டதில்லை. புடவை தலைப்பை இழுத்து போர்த்தி கொண்டு அண்ணன் வீட்டிலும் அலுவலகத்திலும் தான் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று அமைதியாக வளைய வரும் அம்மாவா நடத்தை கெட்டவள். முகத்தை கழுவி குங்கும பொட்டு ஒன்றை நெற்றியில் வைத்து கொண்டதை தவிர பவுடர் சென்ட்டு என்ற எந்த ஒப்பனை பொருளையும் கையில் தொடாது, தலையில் பூவை கூட வைக்காது, கழுத்தில் தாலி சரடும், கையில் கருப்பு பிளாஸ்டிக் வளையலும் காதில் சிவப்பு கல் தோடும் என்று எளிய அலங்காரத்தில் திரிவாள். அலுவலகத்திற்கு மட்டும் கசங்கிவிடக்கூடாது, பார்க்க சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நைலக்ஸ் புடவையும் ஏதாவது அபூர்வமான விழா சமயங்களில் சில்க் புடவையும் உடுத்தும் அம்மா ஒரு துறவி போலத்தான் அவளுக்கு எப்பொழுதும் காட்சி தந்தாள். நடத்தை பிசையினவளாக இருந்தால், ஒழுக்கம் கெட்டவளாக இருந்தால் கணவனை விட்டு பிரிந்த பின்னர் தனியாளான பின் அவள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாமே. எந்த ஒருத்தனோடு அவள் கள்ள தொடர்பு கொண்டிருந்தாலோ அவனுடன் பகிரங்கமாக வாழ முயன்றிருக்கலாமே. ஊரார் ஒரு நாள் பேசுவார்கள், 2 நாள் ஏசுவார்கள், பின்னர் அடங்கி போய்விடுவார்கள்.
ஆனால் அவள் ஒரு கொத்தடிமையாக அண்ணன் நிழலில் தன் பெண்மையையும் கௌரவத்தையும் இது நாள் வரை காப்பாற்றி வந்திருக்கிறாளே. இல்லை இல்லை, அவளது தாய் நடத்தை கெட்டவள் அல்ல. இந்த பழி அவள் மீது அபாண்டமாக சுமத்தப்பட்டிருக்க வேண்டும். ஐயோ அம்மா, இதை கேட்டு நீங்கள் எப்படி அலறி துடித்தீர்களோ? ஒரு கரப்பான் பூச்சியை கண்டு கூட மிரண்டு ஓடும் அப்பாவி நீங்களா கணவனுக்கு துரோகம் செய்திருப்பீங்க? நான் நம்ப மாட்டேன், நம்பவே மாட்டேன். குளியல் அறைக்குள் புகுந்து கதவை தாழிட்டு கொண்டு பவித்ராவும் வெகு நேரம் அழுதாள். கள்ளங்கபடமற்ற தன் தாய் எத்தனை பெரிய மனவேதனையை சுமந்து கொண்டு மௌனமாக வாய் திறக்காது இதுவரை வாழ்க்கை நடத்தி வந்திருக்கிறாள் என்று நினைத்த போது அவள் தாம் அனுபவித்த அத்தனை துயரமும் அவள் மனதை நொறுக்குவது போல வேதனையில் விம்மி விம்மி அழுதாள். இரவு படுக்க போகும் முன் தாத்தாவுக்கு சூடாக ஓவல் கலக்கி எடுத்துக்கொண்டு அவரது அறையில் முக்காலி மீது வைத்துவிட்டு குட் நைட் தாத்தா என்று சுருக்கமாக கூறிவிட்டு வெளியே வந்தாள். அன்று முழுவதும் அவர்கள் மூவரும் ஒருவரோடு ஒருவர் பேசவே இல்லை. சாதாரண நாளாக இருந்தால் தாத்தாவின் அறையில் அவருடன் சிறிது நேரம் உட்கார்ந்து ரேடியோவில் ஏதாவது நாடகம் பாடல்கள் கேட்டு ரசித்துவிட்டு மெல்ல உறங்க செல்வாள். தாத்தா ஓவலை எடுத்து வேகமாக பருகி டம்ளரை வைத்துவிட்டு படுத்து விட்டார். அவர் பதிலுக்கு குட் நைட் என்று கூட சொல்லவில்லை. கடந்து போன கசப்பான சம்பவங்களை நினைத்து அவர் மனம் கலங்கி போயிருக்க வேண்டும். சமையலறையை சுத்தப்படுத்தி ஒழுங்கு செய்துவிட்டு ஹார்லிக்ஸை கலக்கி எடுத்துக்கொண்டு தங்களது படுக்கை அறைக்குள் வந்தாள். விடிவிளக்கு கூட இல்லாத அம்மா இருட்டில் படுத்திருந்தாள். விளக்கை பொருத்திவிட்டு டம்ளரை மேசை மேல் வைத்துவிட்டு படுக்கை விளிம்பில் உட்கார்ந்து கொண்டாள். அவள் தாய் தன் முகத்தை சுவற்று பக்கம் திருப்பியபடி படுத்திருந்தாள். லேசான விசுமலில் அவளது முதுகு குலுங்குவதை பார்த்து திடுக்கிட்டு போனாள். மெல்ல அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பினாள். எப்பொழுதோ ஆரம்பித்த அழுகை. அம்மா இன்னமும் நினைத்து நினைத்து அழுது மருகி தன்னையே துன்புறுத்தி கொண்டிருக்கிறாளே. நாற்காலி கை மீது கிடந்த துவாலியை எடுத்து அம்மாவின் கண்ணீரை மெல்ல துடைத்தாள் மகள். எழுந்திருங்க அம்மா, நீங்க பகல் கூட சாப்பிடலை, ராத்திரியும் சாப்பிடலை. இப்படி பட்டினி கிடந்தா உடம்பு என்னத்துக்காகும்? நாளைக்கு வேலைக்கு போகணும் அம்மா. இந்த ஹார்லிக்ஸை குடிங்க. நான் உங்களுக்காக தயாரித்து கொண்டு வந்தேன். எனக்காக, உங்கள் அருமை பவித்ரக்காக குடியுங்க. மிகவும் குழைவாக கெஞ்சினாள். மீண்டும் கண்ணீர் துளிகள் பொல பொலவென்று சுகந்தியின் கன்னங்களில் கொட்டின. இத்தனை பெரிய பெண்ணா வளர்ந்து நிற்கிற உன் முன் நான் தலை தலை குனிஞ்சு நிற்க வேண்டி வந்துவிட்டதே. சுகந்தி விசுமினாள். என்னம்மா சொல்றீங்க?
நடத்தை கெட்டவள்னு உன் அப்பா அந்த காரணத்தை காட்டி என்னை விவாகரத்து செய்தார் என்கிற உண்மை உனக்கு தெரிஞ்சதும் அவமானத்திலே நான் குன்றி போய்விட்டேன் பவித்ரா, திக்கினாள் சுகந்தி. மீண்டும் தாயின் கண்ணீரை மகள் துடைத்தாள். ஒரு எறும்புக்கு கூட தீங்கிழைக்க தெரியாத நீங்க ஒரு காலம் உங்க கணவருக்கு துரோகம் செய்திருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறியாமா? சுகந்தி அழுத்தாள். சத்தியமா இந்த எரிகிற விளக்கு முன்னாடி சொல்றேன், நீங்க ஒரு குற்றமும் செய்யாத ஒரு அபலை. இதில் ஏதோ ஒரு சூது இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்க போறேன். நீங்க என் வரை என் அருமை தாய், தவறுகளை மனத்தாலும் நினைக்க முடியாத ஒரு பரிசுத்தமான பிறவி, ஒரு நல்ல மகள், அடக்கமான அன்பான சகோதரி. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு நல்ல பெண்மணி. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலை. அம்மா, உங்களை நான் என் உயிர் போல நேசிக்கிறேன். பவித்ரா நெகிழ்ந்து போன தாய் மகளை கட்டி கொண்டு விசுவினாள். இதுதான் வேண்டிக்கிறேன். அழக்கூடாதம்மா. எதுக்கு அழணும்? கடவுளுக்கு உண்மை தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நானும் தாத்தாவும் உங்களை பூர்ணமாக நம்புகிறோம். அம்மா இந்தாங்க, இதை சாப்பிடுங்கம்மா, மகள் வற்புறுத்தினாள். சுகந்தி சிறிது ஆறுதல் அடைந்தவளாக ஹார்லிக்ஸை விரைவாக பருகி முடித்தாள். துண்டில் வாயை மெல்ல துடைத்து கொண்டாள். கதவை சாத்திட்டு இப்படி என்கிட்டே வந்து உட்காரு. உனக்கு சொல்றேன்னு வாக்கு கொடுத்த அந்த விபரத்தை இன்னைக்கு சொல்லி முடிச்சிடுறேன், தாய் துயரத்தில் கரகரத்த குரலில் சொன்னாள். சன்னமாக இருந்த வெடிவெளிக்கை போட்டுவிட்டு மகள் கதவை அழுத்தி சாத்தினாள். தாயின் அருகே படுக்கை மீது வந்து உட்கார்ந்து கொண்டு தாய் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள். சுகந்தி தொண்டையை செருமிக் கொண்டாள். நான் இப்போது சொல்றது அத்தனையும் உண்மை. உனக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வயசு வந்தாச்சு. ஏன் ஒளிச்சு வைக்கணும் சொல்லுங்க? நீங்கள் பொய்யே பேச மாட்டீங்க, எனக்கு தெரியும். உன் அப்பாவை நான் கல்யாணம் செய்து கொண்டப்போ எனக்கு வயது 18. பார்க்க அவர் அழகாக இருப்பார், படித்தவர். நகரத்திலிருந்து பிரபலமான அம்பிகை என்ற பிரஸில் கணக்கு வழக்கு பகுதியிலே வேலை பார்த்து கொண்டிருந்தார். சிந்தாதிரிப்பேட்டையிலே ஒரு சின்ன ஓட்டு வீடு சொந்தம். எங்கள் நிலைமைக்கு உன் அப்பா உயர்ந்த இடம். என் தந்தையும் சளைக்காம சீர் வரதட்சணை எல்லாம் கொடுத்து கௌரவம் குறையாமத்தான் கட்டி கொடுத்தார். மாமியாரும் எனக்கு நல்லவர்களாகத்தான் வாய்ச்சிருந்தாங்க. அவங்க உயிரோடு இருந்தால் ஒரு சமயம் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. நீ ஒரு வயசு குழந்தையா இருக்கிறச்ச என் மாமியார் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு உன் அப்பாவின் நடத்தையிலே ரொம்ப வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. தினமும் நேரம் கழிச்சு வர துவங்கினார். கேட்டால் கோவிச்சுக்கிட்டார்.
காரணம் என்னவாம்? அவர் வேலை செய்த கம்பெனி முதலாளியோட ஒரே மகளுக்கு அப்பா மேல் ஆசை விழுந்துட்டுது. கல்யாணமானவர் ஒரு குழந்தைக்கு தந்தைன்னு தெரிஞ்சு கூடவா? அந்த பெண்ணை அவங்க அப்பா ரொம்ப இடம் கொடுத்து செல்லமாக வளர்த்து படிக்க விட்டிருந்தார். அவள் பிஏ படிப்பு முடிக்கவில்லை, காதல் படிப்பில் இறங்கிட்டா. அப்பா அவங்க பங்களாவுக்கு முதலாளியை பார்க்க ஆஃபீஸ் ஃபைல்களோடு போவது வழக்கம். எப்படியோ இரண்டு பேருக்கும் பிடிச்சு போச்சு. அப்பாவுக்கு உங்கள் மேலே ஆசை குறைஞ்சி போச்சுன்னா சொல்கிறீங்க? உன் அப்பாவுக்கு மனைவியை விட பணத்து மேலே ஆசை ரொம்ப ஏற்பட்டு விட்டது. பங்களா, கார் என்று தடபுடல் வாழ்க்கையை எப்போ வாழ முடியும்னு ஒரு ஏக்கம். முதலாளி மகளுக்கு இவர் அழகில் மயக்கம். உன் அப்பாவுக்கு அவள் பணத்திலே மோகம். கள்ளத்தனமாக இருவரும் சந்தித்து உறவாடுகிறது அவங்க வீட்டிலும் தெரிஞ்சு போச்சு, எங்கள் வீட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. என் மகளை கட்டி கொண்டு அவளை மரியாதையாக மனைவின்னு வச்சு வாழுன்னு பெண்ணை பெற்றவர் பயமுறுத்தினார். என் பொண்ணு உயிரோடு இருக்கிறச்ச நீ எப்படி இரண்டாவது கல்யாணம் செய்துக்க முடியும்னு என் அப்பா கூச்சல் போட்டார். முடிவு விவாகரத்தா? விவாகரத்து அப்படி ஒரு சுலபமான விஷயம் அல்ல. அதற்கு தக்க காரணங்களை காட்டினால் ஒழிய நீதிமன்றம் சற்றென்று விவாகரத்து கொடுத்து விடாது. எனக்கு தீராத நோய் எதுவும் இல்லை, பைத்தியம் இல்லை. சாதாரணமாக விவாகரத்துக்கு தேவைப்பட்ட காரணங்கள் ஏதும் இல்லை. என்னிடமிருந்து விடுதலை கிடைக்காது. அவள் தகப்பனோ விடமாட்டேன் என்கிறான். அப்பா இருதலை கொள்ளியருமாகி போனார். அவர் ஆத்திரத்தை என்மேல் காட்டினார். அதையும் அதையும் அப்பப்பா ரொம்பவே கொடுமைப்படுத்தினார். அம்மா கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நெஞ்சு உருகி போன மகள் தாயின் கரத்தை பற்றி கொண்டாள். இப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு உறவுக்காரர் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போக வேண்டியிருந்தது. உன் அப்பா தான் அழைச்சிட்டு போனார். சென்னையில் நடந்த கல்யாணம் தான். பந்தலில் நான் உன்னை மடியில் வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தேன். முன்பின் தெரியாத ஒரு மீசைக்காரன் என்கிட்டே வந்து 4 பேர் முன்னால், என்ன சுகந்தி சௌக்கியமா, மறந்து போயிட்ட, உன் புருஷன் கூட கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாரா, உங்கள் வீட்டு முகவரி என்ன, வரணும், அந்த நாளை பற்றி எல்லாம் பேசணும்னு ஆசையாக இருக்குது, முகூர்த்தம் முடிஞ்சதும் பார்க்கிறேன்னு என்று பரபரப்பாக உரத்த குரலில் சொல்லிவிட்டு கூட்டத்தில் மறைந்து போனான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. யார் இவன் இப்படி பேசுகிறான்னு நான் கவலைப்பட்டு கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தேன். உன் அப்பா பந்தலில் ஒரு ஓரமாக நின்றவர் என்னையே முறைத்து கொண்டிருந்தார். நான் பயந்து நடுங்கி போனேன். அருகில் உட்கார்ந்திருந்தவர்கள் என்னை ஒரு மாதிரி பார்த்தனர். வீட்டுக்கு திரும்பிய என்னை அப்பா அடிச்சு நொறுக்கி விட்டார். யார் அவன், அவனுக்கு உனக்கும் என்ன உறவுன்னு தன் இடுப்பு பெல்ட்டாலேயே பேச முடியாது தடுமாறினாள். இது என்ன அக்கிரமம்? அவன் ஊர் அறிய ஒரு பெண்ணோடு தொடர்பு வச்சுக்கலாம். ஆனால் எவனோ எழுப்பிவிட்ட சந்தேகத்துக்காக உங்களை அடிச்சு நொறுக்கணும். தான் கேட்டால் பரவாயில்லை, மனைவி மாசற்றவளாக இருக்கணும். எத்தனை ஒரு வஞ்சக எண்ணம். ஒரு நாள் இரவு 8 மணி இருக்கும். நீ தூங்கி விட்டிருந்த. கணவர் வருகைக்காக நான் காத்திருந்தேன். கதவை தட்டவே சற்றென்று திறந்தேன். அந்த பாவி நின்று கொண்டிருந்தான். உன்னை தேடி கொண்டு வந்தேன். உள்ளே யாரும் இல்லையே என்று கேட்டான். அடுத்த வினாடி வீரநாய் போல பாய்ந்து புடவியை இழுத்தான். எனக்கு ஆவேசமே வந்துவிட்டது. புலியாகி சீறினேன். நகத்தால் பிராண்டினேன். போடா அயோக்கிய ராஸ்கல் என்று அலறிக்கொண்டு அவனை வெளியே தள்ளி கதவை சாத்தினேன். சற்று நேரம் கதவின் மேலே சாய்ந்து கொண்டு ஆசுவாசப்படுத்தி கொண்டிருக்கும் போதே உன் அப்பா கதவை தட்டும் சப்தம் கேட்டது. திடுக்கிட்டு புடவியை கூட சரி செய்து கொள்ளாது தலைவிரி கோலமாக கதவை திறந்தேன். உன் அப்பாவை கண்டதும் ஓ என்று கதறி அழுது அவர் மார்பில் முகம் புதைத்து ஆறுதல் தேட முயன்றேன். ஆனால் அவரோ எரிமலையாக நின்றிருந்தார். அவரோடு 2 பேர் நின்று கொண்டிருந்தனர். அவரது கம்பெனி நண்பர் அவர்கள். யார் அவன்? உரிமினார் உன் அப்பா. அவன் யாரோ முரடன் என்று நான் திக்கி திணறி பேசுவதற்கு முன்பே, பொய்யா சொல்ற? அன்னைக்கு உன்னை விசாரிச்சு உன் கள்ள காதலன் சற்று முன் நம் வீட்டிலிருந்து வெளிப்படுவதை நான் கண்களால் பார்த்தேன். எனது இந்த 2 நண்பர்களும் பார்த்தார்கள். நீ அவனை அனுப்பிவிட்டு கதவை சாத்தும் ஓசை கேட்டது. கேடு கெட்டவளே, அன்னைக்கு அவனை தெரியவே தெரியாது நீயே இன்னைக்கு பகிங்கரமாக வந்துட்டு போறானே, மானங்கெட்டவளே, உன்னோடு நான் வாழ மாட்டேன், எனக்கு துரோகமாக செய்கிறேன்னு கூச்சல் போட்டு அடி அடி என்று பேச முடியாது நிறுத்தினாள். இது என்ன அநியாயம்? கேட்பார் யாரும் கிடையாதா? அக்கிரமம்! கோபத்துடன் பற்களை கடித்தாள் பவித்ரா. அதைவிட அக்கிரமம், உன் தந்தை நான் ஒழுக்கங்கெட்டவள் என்ற காரணத்தை காட்டி விவாகரத்து கோரினார். நியாயமன்றத்தில் அந்த மீசைக்காரன் தனக்கும் எனக்கும் நீண்ட நாளாக தொடர்பு உண்டு என்று உறுதியாக சாட்சி சொன்னான். அவரது நண்பர்களும் அன்று கண்டதை சாட்சியாக சொன்னார்கள். ஒழுக்கங்கெட்ட மனைவியுடன் வசிக்க இயலாத காரணத்தினால் என் கணவருக்கு விவாகரத்து கிடைத்தது. எனக்கு விபச்சாரி என்ற பட்டம் கிடைத்தது. அவர் வழங்கிய ஜீவனாம்ச தொகையை நான் ஏற்க மறுத்துவிட்டேன். யார் செய்த புண்ணியமோ குழந்தையை வளர்க்கும் பொறுப்பும் பாதுகாப்பும் கடமையும் எனக்கு அளிக்கப்பட்டன. சட்டம் ஒரு கழுதை என்பார்கள். அது என் விஷயத்தில் ஒரு ராட்சச கழுதையாக என்னை சமூகத்தின் முன் உதைத்து தள்ளி அவலப்படுத்திவிட்டது. ஆனால் நான் நிரபராதி. என் மனசுக்கு தெரியும், கடவுள் அறிவார். என் தந்தை புரிந்து கொண்டார். அம்மா, இதை கேட்ட பிறகு எனக்கு உங்கள் மேலே ரொம்ப அனுதாபம் ஏற்படுறது. நீங்கள் வாழ்க்கையிலே ரொம்பவும் கஷ்டப்பட்டு விட்டீங்க. இத்தனை துயரத்தின் நடுவிலும் என்னை சீராக சிரமம் தெரியாத வளர்த்து படிப்பு கொடுத்து ஆளாக்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றி அம்மா. உங்களை முடிவு வரை சந்தோஷமாக வச்சு பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பம்மா. இனி நீங்கள் ஒருபோதும் துயரப்படவே கூடாது, கூடவே கூடாது. குலுங்கி அழுதபடி தன் தாயை இறுக அணைத்து கொண்டாள் மகள்.